வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வந்து செகண்ட் டெஸ்ட் இந்தியா விளையாண்டாங்கல்ல, அதுதான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது வந்து ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் வந்து இங்கிலாந்து வந்து வின் பண்ணிட்டாங்க, லீட்ஸில் நடந்தது. செகண்ட் வந்து பர்மிங்ஹாமில் வந்து எஜ்பாஸ்டனில் நடந்தது. அதில் வந்து நம்ம எப்படி, ஏன்னா வந்து அவங்க வந்து இந்த பேட் பால் கிரிக்கெட்னு விளையாடுறாங்க. கிரிக்கெட்டை வந்து டெஸ்ட் மேட்ச் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் ஆக்குறாங்க இங்கிலாண்டு. ஸோ அதனால் செகண்ட் மேட்ச் எப்படி இருக்கும் என்ன அப்படின்னு சொல்லி ரொம்ப எதிர்பார்ப்பு இருந்தது. ஆக்சுவலாக ஒரு டெஸ்ட் மேட்ச்சுக்கு இவ்வளோ எதிர்பார்ப்பு இருந்து நான் பார்த்ததில்ல. ஏன்னா டெஸ்ட் மேட்ச்னா ரொம்ப போர் ஆகிட்டுது. சமயத்தில் வந்து ரெண்டு நாள் மூணு நாள் முடிஞ்சுது. முன்னெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி ட்ரா தான் ஆகும். அதனால் டெஸ்ட் மேட்ச்னா போ இப்போ டி டுவெண்ட்டிலாம் வந்ததுக்கப்புறம் டி டென்னு கூட வந்துருச்சு. அதனால் வந்து அதெல்லாம் ரொம்ப போராக யாரும் பார்க்கறதில்ல, விரும்புறதில்ல, கூட்டமும் வரதில்ல. அதனால இப்போ வந்து என்ன பண்ணுறாங்க, ஐசிசி வந்து இதே வந்து உங்களுக்கு அஞ்சு நாள் கிரிக்கெட்டே வந்து நாலு நாள் டெஸ்ட் மேட்சை மாற்றலாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. பேச்சு நடந்துட்டு இருக்கு. ஸோ அப்படி இருக்க சமயத்தில் வந்து இவ்வளோ வந்து அடுத்த டெஸ்ட் ஆரம்பிக்க போதா, எப்படி ஆகும், என்ன ரிசல்ட் வரும், எப்படி விளையாடுவாங்கன்னு சொல்லி ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் இருந்து இருந்திருக்கு. இது வந்து because வந்து அவங்க எவ்வளோ டார்கெட், நிறைய டார்கெட், எவ்வளோ டார்கெட் வச்சாலும் அது எடுக்கிறதுக்கு வந்து அவங்க பேஸ்பால் டைப்பில் வந்து கிரிக்கெட் விளையாட பேஸ்பால் கிரிக்கெட் விளையாடுறாங்க. அதனால வந்து ரொம்ப எதிர்பார்ப்பு இருந்தது. ஸோ இந்த தடவை எப்படி ஆகும், நம்ம வந்து அதுக்கு பதிலடி கொடுப்போமா, இந்தியா எப்படி விளையாடும். ஏன்னா நம்ம வந்து ரொம்ப யங்ஸ்டர்ஸ் உள்ள டீமு, எல்லாம் ரொம்ப அனுபவம் இல்லாதவங்க டெஸ்ட்டில் ஒன்று ரெண்டு பேரை தவிர. அதனால வந்து ரொம்ப எதிர்பார்ப்பு இருந்தது. அதே மாதிரி மேட்ச் ஆரம்பிச்சது. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு வந்து அந்த இங்கிலாந்து வந்து ரொம்ப ஓவர் கான்ஃபிடன்ஸில் இருக்கிறாங்க. அவங்க நம்மளால தான் முடியும், ஜெயிக்க முடியும் அப்படின்னு ரொம்ப ஓவர் கான்ஃபிடன்ஸ். ஸோ ரொம்ப எதிர்பார்ப்பது டெஸ்ட் மேட்ச் ஆரம்பிச்சது. அதில் வந்து டாஸ் வந்து அவங்க இங்கிலாந்து ஜெயிச்சு நம்மளை வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ண சொல்லிட்டாங்க. ஃபஸ்ட்டு எப்போதும் போல் ஓப்பனிங் வந்து ராகுலும் அந்த சைடு வந்து ஜெய்ஸ்வாலும் வந்தாங்க. வந்து விளையாண்டாங்க. ரொம்ப அற்புதமாக விளையாண்டாங்க எல்லாருமே. அதாவது ரொம்ப தடவிட்டும் இல்லை, ஒரு நல்ல கிரிக்கெட் சூப்பராக அந்த இன்ட்ரெஸ்ட்டாக வந்து பார்க்கறதுக்கு. ஸோ நம்ம ஃபஸ்ட் இன்னிங்ஸில் வந்து ஃபைவ் எயிட்டி செவன் எடுத்தோம். அதுக்கப்புறம் இங்கிலாந்து விளையாண்டாங்க. அதில் வந்து பூம்ரா அந்த மேட்ச்சில் கிடையாது. அதுக்கு பதில் ஆகாஷ் தீப்பை சேர்த்துருந்தாங்க. ஸோ ஆகாஷ் தீப் எப்படி பவுல் பண்ண பார்த்தா சூப்பராக பவுல் பண்ணி நாலு விக்கெட் எடுத்திருந்தார் அவர். அதில் வந்து சிராஜ் வந்து ஒரு ஆறு விக்கெட் எடுத்திருந்தார். அது வந்து இங்கிலாந்து வந்து ஃபோர் not செவன்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. ஸோ ஒன் எயிட்டி ரன்ஸ் வந்து நம்ம லீட்ல இருந்தோம் ஃபஸ்ட்டு இன்னிங்ஸ்லேயே. அதுக்கப்புறம் நம்ம செகண்ட் இன்னிங்ஸ் ஆரம்பித்தோம். ஆரம்பித்து நம்ம வந்து ஃபோர் டுவெண்ட்டி செவனில் எடுத்து சிக்ஸ் not seven வந்து டார்கெட் வச்சோம். ஆறு விக்கெட்டுக்கு வந்து ஃபோர் டுவெண்ட்டி செவன் எடுத்து நம்ம டிக்ளேர் பண்ணிட்டோம். டிக்ளேர் பண்ணி அவங்களுக்கு வந்து சிக்ஸ் not seven வச்சோம் டார்கெட்டு. அது எப்படின்னா நாலாவது நாள் ஈவினிங் வந்து கொஞ்சம், அடுத்த நாள் ஒரு பதினஞ்சு ஓவர் அவங்க விளையாண்டாங்க, அடுத்த நாள் ஃபுல்லாக. ஸோ இதில் வந்து எப்படி வந்து அவங்க எப்படி இந்த டார்கெட் வந்து அச்சீவ் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக போராடுவாங்க. இல்லை எப்படி இருந்தாலும் உங்களுக்கு ட்ரா பண்ணுற கொண்டு போனால் கூட நம்ம விக்கெட் எடுத்துடலாம் ஒரு நம்பிக்கையில் நம்ம இருந்தோம். விளையாந்து செகண்ட் இன்னிங்ஸ் விளையாண்டாங்க. இங்கிலாந்து வந்து செகண்ட் இன்னிங்ஸில் வந்து டூ செவன்ட்டி ஒன் எடுத்து ஆல் அவுட் ஆகிட்டாங்க. ஸோ நம்ம வந்து முந்நூற்றி முப்பத்தி ஆறு ரன் வந்து டிஃப்ரென்ஸில் வந்து நம்ம ஜெயிச்சிட்டோம். இவ்வளோ ரன்னு வந்து பயங்கர டிஃப்ரென்ஸில் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் நம்ம ஜெயிச்சிருக்கோம். இந்த மேட்சை பற்றி பார்க்கணுன்னா அவ்வளோ விஷயம் இருக்குது. கில் வந்து கேப்டன்சி பற்றி பேசுறதா, ஆகாஷ் பவுலிங்கை பற்றி பேசுறதா, ஃபீல்டிங்கா, எதை பற்றி பேசுறது, எல்லாமே அவ்வளோ அற்புதமாக இருந்தது. மேட்சே ரொம்ப அதான் சொல்கிறேன், கண்ணுக்கு ஒரு HISTORIC வின்னுங்கிறது அப்படி தான் சொல்லணும். ஏன்னா அந்த எட்ஜ்பாஸ்டனில் வந்து இது வரைக்கும் ஏஷியன் கண்ட்ரிலேருந்து எந்த ஏஷியன் கண்ட்ரி ஏசியா கண்ட்ரியில் ஒன்று உள்ள வந்து ஏசியாவில் இருக்க எந்த கண்ட்ரியுமே வந்து வின் பண்ணது கிடையாது. நம்ம தான் ஃபஸ்ட்டு வந்து அங்கே வின் பண்ணியிருக்கோம். அது வந்து அதோட கோட்டை மாதிரி இருந்திருக்குது அவங்களுக்கு. இதில் வந்து யாருமே நம்ம இந்தியாவில் பா ஏஷியன் கண்ட்ரீஸ்னால் யார்? பாகிஸ்தான், இந்தியா, பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா, இது மாதிரி யாருமே அவங்க வந்து பத்தொம்போது மேட்ச் நடந்திருக்குங்க. அது வந்து ஒருத்தர் கூட வந்து வின் பண்ணது கிடையாது. நம்ம இந்தியா வந்து எட்டு மேட்ச் விளையாண்டுருக்கோம். ஏழு வந்து ட்ரா ஆச்சு, ஒன்று நம்ம லூஸ் பண்ணிட்டோம். ஸோ இது மாதிரி அந்த இடத்துல வந்து அவங்க கோட்டைன்னு சொல்லுவாங்களே அது மாதிரி இருந்துக்கு அவங்க யாருமே வின் பண்ணது கிடையாது. ஸோ அந்த கான்ஃபிடன்ஸ்லேயும் இருக்கலாம் அவங்க. அதெல்லாம் வந்து நம்ம அவ்வளோ பிரமாதமாக விளையாண்டு ஏனோ தானோ வின் பண்ணாங்க. அவ்வளோவா சூப்பராக. என் நடுவில் மழை வேற வந்து அந்த ஒன்றரை மணி நேரம் தாமதமாகி அதில் ஒரு பத்து ஓவர் நைன்டி ஓவர்ஸ் போடணும் ஒரு நாளைக்கு. அதில் வந்து பத்து ஓவர் குறைச்சி எண்பது ஓவர் ஆக்கினாங்க. ஸோ அதில் வேற வந்து அவங்க ட்ரா பண்ணிடுவாங்களோ இருந்து எப்படியும் நம்ம பவுலர்ஸ் அவ்வளோ அற்புதமாக செயல்பட்டு நம்ம வின் பண்ணிட்டாங்க. அதான் ஒரு HISTORIC வின்னு. அந்த மேட்சை பற்றி நம்ம பார்ப்போம். இதில் வந்து கில் வந்து ஃபஸ்ட்டுல வந்து கில் வந்து டூ சிக்ஸ்டி நைன் எடுத்தாருங்க. எடுத்துட்டு ஸ்ட்ரைக் ரேட் வந்து சிக்ஸ்டி நைன், ரொம்ப கம்மி கிடையாது. ஜெய்ஸ்வால், கில்லு, ஜடேஜா, வாஷிங்டன் சுந்தர் இவங்கெல்லாம் ஓரளவு நல்லா எடுத்தாங்க. எடுத்து ஃபோர் எயிட் செவன். இங்கிலாந்து வந்து ப்ரூக்கும் ஸ்மித்தும் தான் வந்து நிறையா செஞ்சுரி போட்டாங்க. மற்றவங்களுக்கு கம்மி ரன் தான். அடுத்தது வந்து செகண்ட் இன்னிங்ஸ் இந்தியாவில் இதுலேயும் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஃபஸ்ட் மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா கில் ஃபஸ்ட்டில் செஞ்சுரி போட்டிருப்பாரு. செகண்டில் கொஞ்சம் சீக்கிரமாக அவுட் ஆகிட்டார் சிங்கிள் டிஜிட்லேயே. ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் இன்னிங்ஸில் கில் வந்து ஒன் சிக்ஸ்டி ஒன் எடுத்தார். ஸ்ட்ரைக் ரேட் வந்து ninety nine point three eight. அவ்வளோ சூப்பராக விளையாண்டார். நடுவில் வந்து அதான் சொல்கிறேன், பேஸ்பால் கிரிக்கெட் உங்களுக்கு மட்டுமா விளையாட தெரியும், எங்களுக்கு தான்ப்பா விளையாட தெரியும் அப்படிங்கிற மாதிரி பின்னாடிலாம் கொஞ்சம் அடிச்சு ஆரம்பிச்சு அடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ பார்த்தா ஆனால் அடித்தா விக்கெட்டும் விழக்கூடாது, அதெல்லாம் அடிச்சும் அடிச்சும் விளையாடணும் அப்படிங்கிற மாதிரி சூப்பராக விளையாண்டாங்க. அவ்வளோ அதாவது எந்த ஷாட்டுமே கில் அடிச்சாலும் தப்புன்னு சொல்ல முடியாது. அவ்வளோ ஒவ்வொரு ஷாட்டும் அவ்வளோ அற்புதமாக விளையாண்டாரு. அப்புறம் வந்து ரிஷப் பண்ட் அதுக்கு மேலே பயங்கரமாக விளையாண்டு சிக்ஸ்டி ஃபைவ் ரன்ஸ் எடுத்து அவுட் ஆனார். Jadeja sixty nine not out, ராகுல் வந்து ஃபிஃப்டி ஃபைவ் இது மாதிரி எடுத்தாங்க. அதில் வந்து செகண்ட் இன்னிங்ஸ் இந்தியாவில் வந்து அவங்க விளையாந்தாங்க. இங்கிலாந்து விளையாடுறப்போ ஆகாஷ் தீப் வந்து ஆறு விக்கெட் எடுத்துட்டாருங்க. மொத்தம் வந்து ரெண்டு இன்னிங்ஸ் எடுத்து மொத்தம் பத்து விக்கெட் எடுத்திருக்காரு செகண்ட் டெஸ்ட்ல. அடுத்து வந்து இவரு மற்றவங்கெல்லாம் வந்து ஒன்று ஒன்று எடுத்திருக்காங்க. ஸோ இதில் ஆகாஷ் தீப் ஃபர்ஸ்ட்டு வந்துட்டு அவ்வளோ இவ்வளோ தான் எடுப்பாருன்னே நம்பவே முடியல. அவ்வளோ அற்புதமாக போட்டு நிறைய பிரேக் த்ரூ கொடுத்து பெரிய பெரிய விக்கெட்லாம் எடுத்தார். அவர் எப்படின்னா அவர் வந்து அவங்க அக்காவுக்கு வந்து கேன்சராக இருக்குது. அதனால அவங்க எப்பவுமே ரொம்ப மன உளைச்சல் மன கவலையிலே இருந்துட்டு இருக்காங்க. இப்போ ரெக்கவர் ஆகிட்டு வராங்க. இருந்தாலும் அவங்களுக்கு இந்த இதை வந்து அவங்க டெலிகேட் பண்ணி டெடிகேட் பண்ணி அவங்களுக்கு நான் சந்தோஷம் கொடுக்க விரும்புகிறேன். ஒவ்வொரு டைமும் வந்து நான் பால் எடுக்கிறப்ப அவங்க முகம்தான் எனக்கு வந்தது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்கிறாரு. ஸோ அவ்வளோ வந்து இவர் கூட கில் கூட அவர் வந்து ஹார்ட்லேருந்து பவுல் பண்ணியிருக்காரு, இதயத்துலேருந்து அப்படி டெடிகேஷனோட பவுல் பண்ணியிருக்காரு ஆகாஷ் தீப்னு கில் சொல்லியிருக்கிறார். இது மாதிரி ஒரு அற்புதமான விக்ட்ரிங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ட்ரா பண்ணுற மாதிரி போச்சு, நம்ம விடலை. அவ்வளோ பவுலிங் அவ்வளோ சூப்பர். அதான் வந்து கில் சொல்லியிருக்காரு, நம்ம ஃபஸ்ட்டு மேட்ச் முடிச்சோடனே என்னென்ன தப்பு நடந்தது அதுலன்னு சொல்லி எல்லாத்தையும் டிஸ்கஸ் பண்ணிட்டு, அதே மாதிரி வந்து அவங்களுக்கு வந்து த்ரீ செவன்ட்டி ஒன் வச்சே போட்டு எடுத்துட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட்க்கு மேலே ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் மாதிரி வச்சாதான் டார்கெட்டை நம்ம இது பண்ண முடியும் அப்படின்னு யோசிச்சு எல்லாம் எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டில் சரியில்லையோ அதெல்லாம் இம்ப்ரூவ் பண்ணணும்னு பேசி முடிவெடுத்து இப்போ ஃபீல்டிங், பவுலிங், பேட்டிங் எல்லாமே சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லி அவ்வளோ அற்புதமாக இருந்தது. எல்லாரும் பிரசித் கிருஷ்ணா கூட உங்களுக்கு வந்து விக்கெட் எடுக்காட்டி கூட செகண்ட் இன்னிங்ஸில் ஒரு விக்கெட் எடுத்தார். இருந்தால் கூட அவ்வளோ நல்லா இருந்தது பவுலிங்லாம் சொல்லி ரொம்ப பாராட்டி பேசியிருந்தாரு.
அது வந்து நம்ம ஒரே அடுத்த மேட்ச் வந்து நாளைக்கு நடக்க போகுதுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேட்ச் ஆரம்பிச்சு இருக்கிறப்பே ஃபஸ்ட்டு டே முடிஞ்சோன்னே ப்ரெஸ் மீட் நடக்கும் பார்த்தீங்களா? அப்போ வந்து அவங்க ஸ்பின் பவுலிங் கோச் இருக்காங்களே ஜித்தன் பட்டேல்னு சொல்லிட்டு இங்கிலாந்து கோச், அவர் ரொம்ப தென்னாவட்டா பேசியிருந்தார். ஏன்னா இவ்வளோ ரன் எடுத்தால் இந்தியாவுக்கு இந்தியாவுக்கு வந்து இங்கிலாந்து வந்து தனியான பதிலடி கொடுக்கும், நாங்கள் கண்டிப்பாக வின் பண்ணுவோம் அப்படின்னு ஜடேஜா பக்கத்தில் வச்சுட்டு அப்படி ஓவர் கான்ஃபிடன்ஸில் பேசினார். இப்போ ஜடேஜா பேசுகிறப்ப நம்மளுக்கு ப்ரெஸ் மீட்டில் எது வேணால் பேசிடலாம், ஆனால் செயலை தான் காமிக்கணும். நம்ம வந்து ஃபஸ்ட்டு இருபது விக்கெட்டை நாங்கள் எடுத்தாகணும், அதுதான் அதுக்கு வந்து என்ன பண்ணுமோ அதை பண்ணி அதை எடுத்து நமக்கு போன தடவை தான் கோட்டை விட்டுட்டுருவாங்க ஃபஸ்ட் டெஸ்ட்ல, இதில் கண்டிப்பாக நம்ம வின் பண்ணுவோம் அப்படிங்கிற ஜடேஜா பேசியிருந்தார். ஸோ அது மாதிரி வந்து ஹாரி ப்ரூக் கூட வந்து இந்தியா அவ்வளோ பெரிய டார்கெட் வச்சாலும் அதை நாங்கள் வந்து எடுக்கிறதுக்கு கண்டிப்பாக நாங்கள் பண்ணுவோம், நாங்கள் போராடுவோம், எடுத்துருவோம். அது இது வந்து எல்லாருக்குமே வந்து உலகத்தில் இருக்க எல்லா மக்களுக்குமே தெரியும் அப்படிங்கிற எப்படின்னா நாங்கள் இந்த பேஸ்பால் கிரிக்கெட் விளையாடுறோம், அதனால நாங்கள் எடுப்போங்கிற இது எல்லாருக்குமே தெரியும். நாங்கள் அது மாதிரி நிறைய விளையாடுருக்கோம், ஒரே நாளே அவ்வளோ ரன்லாம் எடுத்துருக்குறோம் தெரியும் அப்படிங்கிற அவர் ரொம்ப ஓவர் கான்ஃபிடன்ஸில் பேசினார். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை நம்ம வந்து கில்லை பற்றி நம்ம வந்து கண்டிப்பாக பேசி ஆகணும். கில்லோட கேப்டன்சி பற்றி கில் வந்து எப்படி பெர்ஃபார்ம் பண்ணார் அதை பற்றி பேசலாம். ஆக்சுவலாக கில் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் தான் வந்து ஃபஸ்ட்டு வந்து இதில் பார்டர் கவாஸ்கர் சீரீஸ்லாம் ஃபஸ்ட்டு டெபியூவாக வந்தார் டெஸ்ட்டில். அந்த இதுலேயே பார்த்தீங்கன்னா நைன்டி ஒன் ரன்ஸ் எடுத்தார். அந்த இதில் வந்து ஜெயிக்கிறதுக்கு அவர் காரணமாக இருந்தார். அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல பார்டர் கவாஸ்கர் சீரீஸில் அவர் செஞ்சுரி போட்டு அந்த அளவு கப்பு நம்ம ஜெயிக்கிறதுக்கு அவர் ஒரு முக்கியமாக காரணமாக இருந்தார். அப்போ வந்து கேப்டன் கிடையாது. அதுக்கப்புறம் வந்து டுவெண்ட்டி ஃபோரில் வந்து ஜிம்பாவே போகிறப்ப அப்போ தான் அந்த டெஸ்ட்டுக்கு தான் வந்து ஃபஸ்ட்டு கேப்டனாக இருந்தார். அந்த ஒரு மேட்சுக்கு வந்து அந்த சீரீஸ் மட்டும் ஜெயிச்சு நம்ம வந்து ஃபோர் ஒன்னு சொல்லி வின் பண்ணி கொடுத்தோம். அதுக்கப்புறம் வேற எந்த அனுபவமும் கிடையாது அவருக்கு. ஆனால் இப்போ வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா கோலி, ரோஹித், அஸ்வின்லாம் சடனாக வந்து ரிட்டைர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணோன்னா யார் வைக்க போடுறது என்ன ஒன்றுமே புரியல. அதனால கில்லோட வந்து ரொம்ப பொறுமை, அவர் வீரர் அந்த பிளேயர்ஸ் எல்லாம் எப்படி ஹேண்டில் பண்றாரு, அவங்க எப்படி நிர்வாக அட்மினிஸ்ட்ரேஷன் இதெல்லாம் பார்த்து இவர் கண்டிப்பாக சூட் ஆவார் அப்படிங்கிற மாதிரி நினச்சி அவரை வந்து கேப்டன்சிக்கு வந்து தேர் பிசிசி வந்து தேர்ந்தெடுத்தாங்க. அவங்க தேர்ந்தெடுத்துல எந்த தப்புமே இல்லைன்னு சொல்லி அவங்க அவங்களுடைய நம்பிக்கையை வந்து காப்பாற்றுற மாதிரி அவ்வளோ சூப்பராக செயல்பட்டார். அது இல்லாமல் அவர் சொல்லியிருக்கிறாரு, நான் எப்பவுமே வந்து ஒரு பேட்ஸ்மேனாக விளையாந்து தான் நான் முடிவு எடுக்கணும், கேப்டனாக இருந்துட்டு முடிவு கேப்டனாக இருந்துட்டு விளையாந்து முடிவு எடுக்க முடியாது சொல்லிட்டு I want to play as a captain, sorry I want to play as a batsman and think as a batsman அப்படிதான் சொல்லிக்கிறார். அது மாதிரி நம்ம பேட்ஸ்மேனாக இருந்து தான் எல்லாத்தையுமே நான் முடிவு பண்ணுவேன், விளையாந்து தான் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அது பார்த்தீங்கன்னா இவர் விளையாண்டது பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து நல்லா விளையாடுவாங்க, பேட்டராக நல்லா விளையாடுவாங்க. அதே சமயத்தில் வந்து அவங்க கேப்டன் ஆக்கினதுக்கப்புறம் அவங்க ஃபுல்லாக கேப்டன்சியில் வந்து அந்த ப்ரெஷர் வந்து இதை வந்து பேட்டிங்கை கோட்டை விட்டுருவாங்க, சரியாக வந்து கேப்டன்சி பண்ண முடியாது. உதாரணம் வந்து நம்ம காவஸ்கர், அப்புறம் நிறைய பேர் இருந்திருக்கிறாங்க முன்னாடி இவர் கோ கோலி கிடையாது. அ காவஸ்கர், முன்னாடி அசருதீன், அதுக்கு அது மாதிரி நெறைய பேர் வந்து ஈவன் தோனி கூட. அவங்களாம் வந்து கேப்டன் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் டெஸ்ட் மேட்ச் எல்லாம் ஆனதுக்கப்புறம் அவங்க வந்து பேட்டிங் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. ஆனா கோலி மட்டும் தான் ரொம்ப நல்லா ஷைன் பண்ணாரு. அதுல வந்து வந்ததுக்கப்புறம் தான் கேப்டன் ஆனதுக்கப்புறம் தான் அவர் பயங்கரமா விளையாட ஆரம்பிச்சாரு, போனார். இவரும் பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்துலேருந்தே வந்து சின்ன வயசுலலாம் அவர பார்த்து பார்த்து இன்ஸ்பயர் ஆகி விளையாடி அதே மாரி வந்ததுனால நெறைய ஷாட்ஸ் அவரு அடிக்கிற மாரியே இருக்குதுன்னு சொல்றாங்க. ஸோ கிங் கோலினா ஒரு பிரின்ஸ் கில் அப்படிங்கிற மாரி சொல்றாங்க. இன்னொன்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்தப்ப ரொம்ப டிஃபரெண்ட்டா வந்து அ ஷாட்ஸ்லாம் நெறைய விளையாண்டுருக்கிறாரு. இதுல பார்த்தீங்கன்னா, ஃபுல் ஷாட்டு, கட் ஷாட்ஸ் இதெல்லாம் நெறைய விளையாண்டுருக்கிறாரு. இதெல்லாம் வந்து புதுசு புதுசா. அதே மாரி சில இடத்துலலாம் சில பிளேஸஸ்லலாம் அடிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, இப்ப deep square leg, long on, deep backward point இங்கெல்லாம் அவர் வந்து எப்பவுமே பால் அடிச்சு போ அங்கெல்லாம் அந்த பக்கம் அவர் பா பால் அனுப்ப மாட்டாரு. விளையாட மாட்டாரு. ஸோ அந்த சைட்லலாம் அடிச்சு இப்ப புதுசு புதுசா விளையாடுறாரு. ஸோ அவர் இது பேட்டிங்கே நெறைய இம்ப்ரூவ் பண்ணி விளையாண்டுருக்காரு. ந ஸோ நம்மளுக்கு வந்து ஒரு அற்புதமான ஒரு கேப்டன் கிடைச்சிருக்காரு. அந்த டீமே பார்த்தீங்கன்னா, யங்ஸ்டர்ஸா ஒரு ஒத்துமையா ஒரு ஃபேமிலி மாரி அவங்கவங்க பார்ட்ட கரெக்ட்டா பேசி ஒரு நல்ல ஒரு அதான் சொல்றேனே ஒரு கேப்டன், ஒரு பிளேயர்ஸ் அப்படிங்கிற மாரி ஒரு அதிகாரம் அப்படிலாம் இல்லாம ஒரு ஃபேமிலி மாரி இருந்து விளையாட ரொம்ப பார்க்கறது நல்லாருக்கு. ஸோ கோலிலாம் இருந்தப்ப எப்படி நல்லா டீம் ரொம்ப டாப்ல இருந்ததோ, அதே மாரி இப்ப இதுவும் வந்து ரொம்ப டாப்க்கு போகும்னு சொல்லி ஒரு நம்பிக்கை இருக்கு. நெக்ஸ்ட்டு வந்து லார்ட்ஸ்ல விளையாடுறாங்க. லார்ட்ஸுங்கிறது ஒரு வந்து ஹோம் ஆஃப் கிரிக்கெட்ன்னு சொல்லுவாங்க. அவ்வளோ வந்து ஒரு பிரெஸ்டிஜியஸ் HISTORIC ஒரு வென்யூ அது. அந்த இடத்துல விளையாடுறதே ஒரு கௌரவமா எல்லா பிளேயர்ஸுமே உலகத்தோட எல்லா பிளேயர்ஸுமே லார்ட்ஸ்ல விளையாடணும்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க. இவரும் கில்லும் சொல்லியிருக்கிறார். நான் வந்து உங்க நாட்டோட கேப்டனா வந்து லார்ட்ஸ்ல போய் நான் கேப்டனா செயல்படுறத விட கௌரவம் எனக்கு என்ன வேண்டி என்ன இருக்குது எனக்கு அப்படின்னு சொல்லி அவ்வளோ பெருமையா சொல்லியிருக்கிறாரு. ஸோ ஏன்னா ரொம்ப பழங்காலத்து இது. எயிட்டீன் நைன்டில வந்து அந்த கிரவுண்ட கட்டுனது அந்த லார்ட்ஸ. ஸோ நாளைக்கு தான் அடுத்து அந்த மேட்ச் ஆரம்பிக்குது. அதுல வந்து அதே மாரி இவங்க வந்து எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க, அதே மாரி கன்டின்யூவா பண்ணுவாங்க. அ என்ன அவங்க ந செயல்படுத்தணும்னு நெனச்சாங்களோ, அத கண்டிப்பா வந்து நெனச்சத வந்து செயல்படுத்துவாங்கன்னு கண்டிப்பா நம்புவோம். நம்ம டீம் வந்து இதே மாரி விளையாண்டு ரொம்ப இதே மாரி பீக்குக்கு போகும்னு சொல்லி ஒரு நம்பிக்கை நமக்கு வந்திருக்கு. ஏன்னா அவ்வளோ அற்புதமா விளையாடுறாங்க. ஸோ அவங்க ஒரு டெக்னிக் ஃபாலோ பண்ணி விளையாண்டுருக்கிறாங்க. இவங்க வந்து அந்த டெக்னிக் வந்து அதே மாரி சம்டைம்ஸ் பின்னாடி கூட அதே மாரி வந்து விக்கெட் போகாம, அதே மாரி அவங்க எப்படி அடிச்சாங்களோ, அதே மாரி இவங்களும் அடிச்சு ரொம்ப தைரியமா, அதே மாரி ரொம்ப போல்டா விளையாண்டுருக்காங்க. அதுதான் உண்ம. ரொம்ப பயந்து போயோ, இதோ விளையாடாம, அவங்க ஊர்லயே போய் அவ்வளோ போல்டா அதுவும் இல்லாம அந்த பர்மிங்ஹாம்ல வந்து அந்த எட்ஜ்பாஸ்டன்ல வந்து நம்ம இந்தியா வின் பண்ணதே கிடையாது. அதாவது சொல்லியிருக்கிறோம்ல அது அப்படிங்கிறப்ப, அந்த இதில போய் வின் பண்ணி அந்த இத வந்து பழைய இத வந்து உடைச்சுட்டாங்க. அ இல்ல வின் பண்ணதே கிடையாதுங்கிறத மாத்திட்டாங்க. ஸோ HISTORIC win இது. அவ்வளோ அற்புதமா செயல்பட்டாங்க. ஸோ நம்மளுக்கு வந்து கில் கேப்டனா வந்தது ஒரு நல்ல ஒரு பெரிய விஷயம். அவரும் கேப்டன்சிய வந்து அவ்வளோ நல்லா வந்து ஹேண்டில் பண்ணி பிளேயர்ஸையும் நல்லா கொண்டு போறாருங்கிறது. அதே மாரி பவுலர்ஸ வந்து ஓ ஓப்பனிங்ல வந்து நியூ பால்ல வந்து அழகா வந்து சிராஜையும், ஆகாஷ் தீப்லாம் யூஸ் பண்ணது அவ்வளோ நல்லா இருந்தது. அவரு நல்லா கேப்டன்சி எல்லாமே வந்து நல்லா பண்ணியிருக்கிறாரு. ஸோ நல்லா வழிநடத்தி கொண்டு போவார். நல்ல கேப்டன்சில நம்ம இந்தியன் டீம் வந்து நல்லா மேன்மேலும் வளருங்கிறத நம்ம கண்டிப்பா வந்து நம்புவோம். ஸோ நாளைக்கு வந்து லார்ட்ஸ்ல வந்து ஆரம்பிக்குது அ தேர்டு டெஸ்ட்டு.
அதில் வந்து அவங்களும் வந்து இப்போ நம்ம ஒன் ஒன் ஆகிட்டோம், ஈக்குவல் ஆகிட்டோம். ஸோ இன்னும் மூணு மேட்ச் இருக்குது. இப்போ சீரியஸும் வின் பண்ணால் சூப்பராக இருக்கும். நாளைக்கு மேட்ச் எப்படி இருக்கும் ரொம்ப இப்பயே ரொம்ப எதிர்பார்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்க ஆல்ரெடி வந்து ரொம்ப அவ்வளோ ரன்ஸ் டிஃப்ரென்ஸில் வந்து தோத்துட்டாங்க. ஸோ அவங்களும் வந்து ரொம்ப ஒரு வெறியோடு இருப்பாங்க, எப்படியாச்சும் வந்து நம்ம ஜெயிச்சாகணும் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. நம்மளும் வந்து நம்ம இப்போ வந்ததை வந்து விட்டுறக்கூடாதுன்னு சொல்லி இவங்களும் ஆர்வமாக இருப்பாங்க. ஸோ நாளைக்கு எப்படி நாளைக்கு பூம்ரா விளையாடுறாருன்னு சொல்கிறாங்க. ஸோ பூம்ரா விளையாண்டா யார் எடுப்பாங்கன்னு தெரியாது. ஸோ நாளைக்கு மேட்ச் எப்படின்னு சொல்லி இந்த டெஸ்ட் முடிஞ்சோன்னு அதை பற்றி நம்ம பேசுவோம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்து கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். Thank you.